ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடியது காம்போ ஆஃபர் கொடுக்குறோம். அதாவது காலேஜ் வேர் செயின், காலேஜ் வேர்க்கும் யூஸ் பண்ணலாம், நீங்கள் ஆஃபீஸ் வேர்க்கும் யூஸ் பண்ணலாம். சிம்பிளாக ஷார்ட் செயின் இது அப்படின்னு சொல்லலாம். நல்லாயிருக்கும், யூனிக்கான மாடலில் ட்ரெண்டிங்கான டிசைனில் கொண்டு வந்திருக்கோம். இந்த செயின் ப்ளஸ் ஒரு இயரிங், ஷார்ட் இயரிங், நெக்ஸ்ட் ஒரு பேங்கிள்ஸ், இந்த மூணு பீஸ், இந்த மூணு செட்டும் சேர்த்து நம்ம வந்து அறநூறுவாய்க்கு ஆஃபர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ஆஃபர் குறைஞ்ச நாளைக்கு மட்டும்தான் போட்டிருக்கோம். ஸ்டாக் உள்ள வரையும் வேணுன்றவங்க எஸ் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நம்ம டீட்டெயில்ஸ் கொடுப்போம். இப்போதைக்கு கொஞ்சம் அளவு ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது அவைலபிளாக. ஸோ அதனால் இது எவ்வளோ இருக்கும்னு எனக்கு தெரியாது கன்ஃபார்மாக. இருந்துச்சுன்னா நான் எஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டீட்டெயில் வாங்கிக்கலாம். இந்த பேங்கிள் யூனிக்காக இருக்கும். சிம்பிளாக ஒன்று ஒன்று போட்டுக்கலாம். சப்போஸ் வாட்ச் ஒன் கையில் போட்டுட்டு கூட ரெண்டு பேங்கிளாகவும் நீங்கள் ஒன் சைடு யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா சைஸ்லேயுமே அவைலபிளாக இருக்கும். நான் காமிக்கிறது ரெண்டு ஆறில். இந்த இயரிங் வந்து சிம்பிளாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். காலேஜ் வேர்க்கும் சரி, பார்ட்டி வேர்க்கும் சரி, ஆஃபீஸ் வேர்க்கும் சிம்பிளாக யூனிக்காக இருக்கும். ஹார்ட் ஷேப், அதாவது பட்டர்ஃப்ளை ஷேப்பில் வந்து சுற்றி ஹார்ட் ஷேப் இருக்க மாதிரி இருக்கும். நல்லாயிருக்கும் டிசைன் சூப்பராக. கீழே ஒரு பீட் தொங்குற மாதிரி இருக்கும். இந்த மூணு செட்டும் சேர்த்து உங்களுக்கு வந்து அறநூறுபாய்க்கு நம்ம வந்து ஆஃபர் போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சி நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு ஆஃபர் பற்றி பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.